ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. ஆஹா, பார்வதி இல்லாத மொதல் ப்ரொமோவா எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் பார்வதி இல்லைன்னா யார் இருப்பா? Diwakar இருப்பார். வேற என்ன இந்த சீசனில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கடுப்பாயிடுச்சு. ஸோ வைல்டு கார்டு வந்தால் மட்டும்தான் இந்த சீசன் ஓரளவுக்கு வந்து போகும் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சு போயிடுச்சு. ஸோ வைல்டு கார்டாக வரக்கூடிய அந்த 4 பேர் எப்படி வர போகிறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். இன்னும் 2 ப்ரோமோ வரும்னு சொல்கிறாங்க, 6 பேருன்ட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு 6 பேர்லாம் வரமாட்டாங்க இந்த சீசனுக்கு. 4 பேர் ஓகே சொன்னதுக்கே பெரிய விஷயம்தான். அதுவும் பிரஜின், அமித் பார்கவ், திவ்ய கணேஷ் மற்றும் சாண்ட்ரா இவங்க எல்லாரும் ஓகே சொன்னது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமலஹாசன் அவர்கள் ரிட்டர்ன் வராரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸை போட்டு விட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஃபேக்கோ ஃபேக்கு, எப்படி ஃபேக்கோ ஃபேக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது உண்மைத்தன்மை கிடையாது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிஆர்பி அடி ஆயிடுச்சு, 20 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஷோவில் இன்னும் வந்து ஒரு இது வரல அப்படி இப்படி சொல்கிறீங்க. 20 நாள் இல்லை, கூட ஆயிடுச்சு. சரியா, 25 நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 100 நாளுக்கு முக்கால்வாசி போயிட்டோம். நம்ம வந்து 1/4 கடந்துட்டோம், காவாசி கடந்துட்டோம். இன்னும் ஒரு 50 நாள்னா அரைவாசி. அப்படிப்பட்ட ஒரு ஷோவில் இன்னும் ஒரு பிடிப்பு இல்லாதது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ ஏன் இந்த ஷோக்கான அந்த ஒரு டிஆர்பி இல்லை, ஏன் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் உங்களுக்கு இருக்கும். எனக்கும் அது இருக்குது. சரியா? ஆனால் இதில் நம்ம விமர்சிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் வேல்யூவே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனாலும் அவங்களால முடிஞ்ச அந்த கேம் வந்து உள்ளே விளையாண்டுருக்காங்க. அதாவது எந்த ஒரு ரியல் ஃபேஸையும் மறைக்காமல் ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போ Diwakar-லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தான் நடந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அப்படி ஜட்டையோடு தான் நிற்பேன், சட்டை இல்லாமல் நிற்பேன். அப்புறம் வந்து காலா வினோத்தெலாம் வந்து யோசிக்கவே இல்லை, நான் எப்பயும் போல் இப்படி தான் இருப்பேன் எங்கள் வீட்டில் அப்படின்ற மாதிரி மறைக்காமல் இருக்காங்க. இங்கே எல்லாம் நடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபரி, அப்புறம் இந்த எஃப்ஜே, இந்த கனி, ரம்யா, அவங்களாம் அது ரொம்ப நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட இயல்பே இது கிடையாது அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டே இருக்கோம். கலையரசன்லாம் ரொம்ப நடிக்கிறான், அவங்களாம் வெளியே வந்தான்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் ஒட்டுமொத்த விஜய் டிவி கண்டஸ்டன்ஸோட நீங்கள் கம்பேர் பண்ணும் பொழுது இதெல்லாம் கொஞ்சம் ஓகே தான் எனக்கு தோணுது, ரொம்ப பேடாக எனக்கு தோணலை. ஓகே, ஸோ அதனால் ஓகே தான் அந்த சீசன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து வச்சுருந்தாலும் உண்மை முகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது வந்து வெளிவந்தால்தான் நல்லாயிருக்கும். ஸோ நேற்று கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா காணாங்க வந்து சொல்லுவார், ஐயோ சீக்கிரம் வந்து இது பண்ணணும், எனக்கு இங்கே இருந்தால் ஒரு மாதிரி ஆயிடும், நான் இருந்து பாருங்களேன் ஆகுங்களேன், அப்போ அந்த உண்மை முகத்தை நீங்கள் மறைக்கிறீங்க தானே அப்படின்ற மாதிரி தானே தோணுது. ஸோ அதனுடைய இம்பேக்ட் தான் இன்றைக்கி ப்ரோமோ. ஸோ நேற்று வந்து 2 பேரும் சண்டை போட்டிருந்தாங்க.
நான் உன் முன்னாடி வந்து கத்த மாட்டேன், நானும் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், நானும் உன்னை இன்டிமிடேட்டிங் தான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Diwakar வந்து ரீல்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அப்போ வந்து பின்னாடி வினோத் வந்து சவுண்டாக பாட்டு பாடி அவரை வந்து கரைச்சல் கொடுத்துட்ருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு இடத்துல நின்று பார்க்குறாரு, சரி ஓகே அவர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அடுத்து இன்னொரு இடத்துல நின்று பாடுறாரு. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கரைச்சல் கொடுக்குறாரு நம்ம வினோத். ஏன் ஏன் இப்படி கரைச்சல் கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு, அப்படி தாண்டா நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான சில சீக்வன்ஸ் தான் இந்த ப்ரொமோவில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவ்வளோதான் ப்ரொமோ. சரி, பார்வதி இல்லாத முதல் ப்ரொமோ அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா பார்வதி அப்படின்றது இந்த ப்ரொமோ பார்வதி, ப்ரொமோவதி அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. நானும் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் பார்வதியோட இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பி வித்தவுட் பார்வதி ஒரு ப்ரொமோ. ஏன்னா காது இதெல்லாம் வலிக்காது. பட் இருந்தாலும் கண்டென்ட் வைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் இல்லை. அவ்வளோதான் மேட்ரு. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இது இவ்வளோதான் மேட்ரு. சரியா? அடுத்து உண்மையிலே இந்த நியூஸ் இருக்கே, விஜய் சேதுபதி வந்து வெளியேறி கமல்ஹாசன் அவர்கள் வராரா அப்படிங்கிறது நிறைய நியூஸ் சேனல்ஸ்லையும் போட ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மையாக அது இல்லை. ஏன்னா அது ஒரு ஹைப்பு, இந்த ஷோ பார்க்குறதுக்கு. ஓகே கமல் வராரா அப்போ நம்ம வருவோம் அப்படின்னு வருவாங்க, வந்து ஏமாந்து போவாங்க. அப்படிதான் வர மாட்ட சான்ஸே கிடையாதுங்க. என்னென்னமோ இருக்குங்க, எவ்வளவோ இருக்குங்க. பட் அதெல்லாம் வந்து ஏன்னா டிசம்பரில் தான் ஷூட் வந்து சேதுபதி வந்து போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதனால் மேபி டிசம்பர்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? இப்போ நீங்கள் நேற்று ரெண்டு சம்பவம் பார்த்தீங்களா? ஒன்று கமருதீனுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் பிளான் பண்ணுறாங்க, இன்னொன்று பார்வதிக்கு ஆப்போசிட்டாக பிளான் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? இந்த கனி குரூப், இந்த கனி குரூப்பு அவங்களுக்குள்ளே ஏதாவது கேமை மாற்றி அடித்தா கூட நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களுக்குள்ளே விளாட மாட்டுறாங்க. அதாவது அஃபீஷியல் கனி குரூப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேகோட இப்போ கூட வந்து இந்த கமருதீன் ஆர்மின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க வெளியே. அந்த மாதிரி அஃபீஷியல் கனி குரூப்னு சொல்லிட்டு கனி, சபரி, எஃப்ஜே, ரம்யா 4 பேர் வந்து அஃபீஷியல். சரியா? கெமி வந்து ஒரு 90-80% கெமி வந்து இந்த குரூப்பில் இருக்காங்க. ஸோ 5 ஆயிடுச்சா? இந்த 5 பேர் தான் வந்து கனியுடைய குரூப். இதில் வந்து வந்து போகிறவங்கன்னு சொல்லி துஷார், கலை, அதாவது இப்போ சேர்ந்தவங்க துஷார், கலை, இந்த மாதிரி ஆட்கள் வந்து வந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன்ராஜ். ஸோ இப்போ ஆக மொத்தம் இவ்வளோ பேரை நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாமினேஷனில் நீங்கள் எப்படி வருவீங்க? யாருமே உங்களை ஓட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு கேம். இதை தான் இப்படி ஆடுறானுங்க. சபரிநாதன் அப்படின்றவன் அந்த முகத்திரை எப்போ கிளிய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஃபேக்காக இருக்கான் அவன். நேற்று ஆவியா இருந்து படுத்து ஒரு சீன் பண்ணாங்க தெரியுமா? கெமி வந்து பேயா வரும் பொழுது அவன் வந்து ஆவியா நின்றுட்டு இது பண்ணிகிட்டு இருப்பானே. அப்போல்லாம் வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. போர்வை இருக்குல்ல, அதை பொத்திட்டு எடுப்பா கெமி. எடுத்தோடனே இப்படி ஏஞ்சி வந்து ஒரு நிமிஷம் அப்படிமா, குட் ஸ்பிரிட் குட் ஸ்பிரிட் அப்படிமா. ஸோ உனக்கு ஆப்வியஸாக தெரியுது இந்த மாதிரி நீ வந்து நீ பண்ணிக்கிட்ட, இந்த மாதிரி நீ ரெடி பண்ணிட்டேன்ட்டு. ஏன்னா இது வராது இல்லாட்டி.
ஸோ உன்னுடைய தாக்கம் இதுதான் இந்த சீசனில். நான் எல்லாத்துலேயும் இப்படி தான் இருப்பேன், கோவப்பட மாட்டேன், கோவம் வந்தாலும் சண்டை போட்டாலும் நான் வந்து போய் தடுத்து விட்ருவேன் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய ஆபத்தான ஒரு மென்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக பதிவு பண்ணணுங்க. ஸோ இவனுடைய முகத்திரையெல்லாம் கிழிக்கிறதுக்கு இந்த வைல்டு கார்டில் இருக்கிறவங்க அட்லீஸ்ட் வர்றவங்க பார்வதி அட்டாக் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஏன்னா பார்வதி அட்டாக் பண்ணீங்கன்னா கனி குரூப் வந்து உங்களை அரவணைச்சிடும், நீங்கள் அவங்களுக்கு எதிராக பேச முடியாது, அவங்க கூட தான் ஒன்றி போகணும். அப்படி இருக்கக்கூடாது. வந்தவனுக்கே கனி கேங் அடிக்கணும், சரியா? பார்வதி ஏதாவது வந்தாலும் நீ உள்ளே வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் தான் கனி கேங் எல்லாத்தையும் அடித்தாதான் கேம் வந்து ஃபயர் அப் ஆகும். ஸோ எப்போ வராங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு தான் வருவாங்க, ஜி சேதுபதி தலைமையில் வருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வைல்டு கார்டு வந்தால் தரமாக ஆட்டம் மாறும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் பார்த்துட்டு கடையை முடியும், அவ்வளோதான். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Gana Vinoth அவர்கள் அப்படி வணக்கம் வணக்கம் தமிழக மக்களே அப்படின்னு காந்த கண்ணம்மா கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆள் வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்து கத்துன்னு பேசுகிறாப்புல. பொண்ணை இவர் வந்து பார்த்தீங்கன்னா சபரி இந்த மாதிரி பண்ணுறாப்புல பாரு சபரி அப்படின்றாப்புல. எங்களுக்கு நாங்களாம் நீங்கள் என்னன்னு பண்ணாங்க யாரும் வரமாட்டோம் சொல்லியாச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விக்ரம் என்னமோ தலையரமான்னு பேசிகிட்டு இருக்கேன். என்னையா அது பண்ண மாட்டேன் துஷான்னு சொல்லிட்டு வெறும் சட்டையோட என்ன சொல்கிறது சட்டையை கழட்டி நிற்கிறாப்புல பேர் பாடியா. மழை துள்ளி மழை துள்ளி பாட்டு பாட ஆரம்பிச்சார், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பிரவீன் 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 பார்ப்பா எப்படி பண்ணுறாரு பார்ப்பா, பின்னிட்டான் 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 வேணும்னே பண்ணுறா பிரவீன். அவர் பாரு அவர் உரிமை, நீங்கள் அதை கேட்க முடியாதுன்ட்டேன். முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிச்சு. இது ஒரு ப்ரோமோ, இதுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்லுங்கள்.